சாலை விதிகளை மதிக்காமல் ஒரு வழிப்பாதையில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தை இயக்கிய கட்டிடத் தொழிலாளி சாலை தடுப்பில் மோதி பலி. Tiruppur Veerapandi J dot J Nagar பகுதியில் வசித்து வருபவர் மனோகர் என்பவரின் மகன் ராஜா. கட்டிடத் தொழிலாளியான இவர் இன்று காலை தனது வீட்டில் இருந்து இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு புறப்பட்டுள்ளார். வீரபாண்டி பிரிவு அருகே ஒரு வழிப்பாதையில் போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் சென்றுள்ளார். அப்போது அதிவேகமாக சென்ற ராஜா தனது கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டில் இருந்த தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானார். இதில் அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதை பார்த்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக வீரபாண்டி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வீரபாண்டி போலீசார் விபத்தில் பலியான ராஜாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.